வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 5 சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய மழைப்பொழிவு பெரும்பாலான மழைப்பொழிவு பட்டியல் காலை அறிவித்து விட்டேன். அதிகபட்சமாக 19.5 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. கன்னியாகுமரி, ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு என்று பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொழிவை கொடுத்தது. இன்றைக்கு மதியமே மழை தொடங்கி டெல்டாவில் ஆங்காங்கே தூறலை கொடுத்தாலும் வழக்கம் போல் உள்ளே போய் தான் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் என்று அறிவித்தபடி திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில் கனமழை, இடியுடன் கூடிய கனமழை. திருநெல்வேலி மாநகரத்திற்கும் தூத்துக்குடிக்கும் இடைப்பட்ட பகுதி கனமழை. மேலும் திருநெல்வேலி மாநகரத்திற்கும் எட்டயபுரத்திற்கும் இடைப்பட்ட பகுதியும் கனமழை. உள்பகுதி எல்லாமே தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட பகுதிகள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தோட பரமக்குடி, பரமக்குடிக்கு தெற்கு, தென்கிழக்கு பகுதியிலெல்லாம் நல்ல மழைப்பொழிவு மதியமே கொடுத்தது. அதற்கு பிறகு கேரள எல்லையோரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை, நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு சரிவு மழை. பிறகு அதற்கு பிறகு மழைப்பொழிவு எங்கே பொழிந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் ஒட்டுமொத்த கேரளாவோட பகுதி சபரிமலை, அப்படியே மூணாறு, வால்பாறை வரைக்கும் தமிழ்நாட்டில் நல்ல மழை மேற்கு தொடர்ச்சி மலையில். மாலை ஒரு 6 மணியிலிருந்து மழை பிடிப்பு தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு, பெய்து கொண்டிருக்கணும். இப்போவே மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் இருந்து மழைப்பொழிவு உருவாகி மதுரை மாநகரத்திற்கு மழைப்பொழிவை கொடுத்து மாநகரத்திற்கு மேற்கு புறம் அப்படியே உசிலம்பட்டி வரைக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம். மேலும் பள்ளப்பட்டி, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் வடக்கு பகுதி, கரூர், திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் இணையும் பகுதியிலையும் மழைப்பொழிவிற்கு சாதகம். திண்டுக்கல், கரூர், திருப்பூர் மாவட்ட இணை பகுதி, பள்ளப்பட்டி பகுதியிலையும் மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்கு. அடுத்தபடியா இன்றைக்கு வேற எங்கெங்கெல்லாம் மழை பொழிய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய அனைத்து உள் மாவட்டங்களுக்குமே மதுரை தொடங்கி பெங்களூரு வரைக்குமே, ஒதுக்கி ஒதுக்கி தான் ஒரே மாதிரி மதுரையிலேருந்து பெங்களூர் வரைக்கும் எல்லா ஊருக்கும் பெய்யாது. நல்லா புரிஞ்சுங்க. காற்றழுத்த தாழ்வு நிலை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி எந்தவித மாற்றமும் நம்ம செய்யவே இல்லை. 7ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் மழை இருக்காது. 8, 9 தாழ்வு நிலை மழை வரப்போகுது. கடலோர மாவட்டங்களுக்கும் மழை வரப்போகுது. அது தொடர்பான அறிக்கை இது தொடர்ச்சியாக இணைந்து அனுப்ப போகிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. இப்போ மதுரை மாவட்டம் தெற்கு பகுதியிலிருந்து தூத்துக்குடி மாவட்ட எல்லை பகுதியிலிருந்து தொடங்கிய மழை, விருதுநகர் மாவட்ட எல்லையிலிருந்து தொடங்கிய மழை மதுரை, திண்டுக்கல், கரூர் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தோட பகுதிகள் ஆங்காங்கே ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு, அப்படியே பார்த்தீங்கன்னா நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கெல்லாம் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்குது. அதே போல் வேலூர் மாவட்டத்துக்கும் திருப்பத்தூர் மாவட்டத்துக்கும் கல்வராயன் மலைப்பகுதியை ஒட்டிய பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது இன்றைக்கு இரவு. அது அப்படியே தீவிரமடைந்து கிழக்கே வருங்க நள்ளிரவில். நள்ளிரவில் எங்கெல்லாம் மழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், அப்படியே பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டத்துக்கெல்லாம் இன்றைக்கு மழை இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க. மைசூரு தொடங்கி புதுச்சேரி வரைக்கும் உள்ள அந்த வட உள்பகுதிகள், அதாவது ஈரோடு, நீலகிரி, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் அதற்கு தெற்கே திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி வடக்கு இந்த பகுதி எல்லாமே நள்ளிரவில் டெல்டாவிற்குமே மழை வாய்ப்பு தெரியுதுங்க. நாளை அதிகாலை டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பரவலாக அல்ல, ஒரு சில இடங்களில் டெல்டா மட்டும் இல்லை, கடலூருக்கும் வாய்ப்பு இருக்கு. மயிலாடுதுறைக்கு வடக்கே கடலூர், டெல்டா மயிலாடுதுறை, டெல்டா மாவட்டம் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூருக்கு ஆங்காங்கே வாய்ப்பு இருக்குது அதிகாலையில். மேலும் அதையும் தாண்டி வடக்கே புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கடலோர பகுதி மரக்காணம் வரைக்கும் கூட ஆங்காங்கே மழை வாய்ப்பு இருக்குது நாளை அதிகாலை. பிறகு அந்த மழைப்பொழிவு அப்படியே பொழுது விடிந்ததும் செயலிழந்துடும். நாளை மதியத்தில் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளில் திருநெல்வேலி, தென் மாவட்ட பகுதியில் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கூட ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி மற்றும் இன்றைக்கே தேனிக்கு வாய்ப்புண்டு. தேனி மற்றும் திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு மற்றும் கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், சேலம் இது வரைக்கும் நாளைக்கும் மழை இருக்குது. டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது நாளைக்கு. நாளை இன்றும் நாளையும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம். 5ஆம் தேதி 6ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழை இருக்குது. 7ஆம் தேதி நாளைய இரவும் நாளைய மறுநாள் 7ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிகாலைக்கு பிறகு 7ஆம் தேதி மழை கொஞ்சம் விலகும். ஏனென்றால் நிகழ்வு, அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலை தமிழ்நாட்டின் கரையை நோக்கி நெருங்கி வரப்போகிறது. இதனால் அந்த தாழ்வு நிலையானது கிழக்கு காற்றையும் தென்கிழக்கு காற்றையும் தெற்கு காற்றையும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியையும் அந்தமான் பகுதி வழியாக வரக்கூடிய தென்சீன கடல் பகுதி வெப்ப நீராவியையும் கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளும் என்பதனால ஒரு 7ஆம் தேதி மட்டும் ஒரு நாள் மழைக்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்படி இருந்தால் கேரளாவுக்கு மட்டும்தான் இருக்கும். 7ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் நீங்கள் எந்த வேலைனாலும் பார்க்குறேன்னா பார்க்கலாம். 7ஆம் தேதி மழை இல்லாத வேலைகள்லாம். ஆனால் 8ஆம் தேதி பொழுது விடிந்ததும் கடலோரம் தொடங்கும் மழை. 8ஆம் தேதி பொழுது விடிந்தும் தொடங்கலைன்னா கூட அன்றைக்கு மாலைக்குள் கடலோரத்திற்கு மழை உண்டு, கண்டிப்பாக உண்டு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கிழக்கு கரையோரம், குறிப்பாக டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கு கனமழை வாய்ப்பு இருக்கிறது. உள்ளே திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் இது வரைக்கும் கடலோரம் ஒதுக்கி கொண்டே இருக்கிறது. அதாவது கிழக்கு காற்றில் வெப்ப நீராவி மட்டும்தான் இருக்கு. வெப்ப நீராவி மட்டும் இருந்தால் அது மழையாக மாறாது. வெப்ப நீராவியை குளிர்விப்பதற்கு நிறைய மரங்கள் வேண்டும், அல்லது குளிர்விக்கும் குளிர்காற்று வேண்டும், உயரழுத்த காற்றாவது வேணும். அப்படி இல்லை. எங்கிருந்து வருது பார்த்த குளிர்காற்று? அரபிக்கடலில் இறங்கி கேரளா, கர்நாடகா வழியாக தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் குமரி முனையை சுற்றி கொண்டு தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம் வழியாகவும், ஆரல்வாய் மொழி, ஆரியங்கா வழியாகவும் மற்றும் பாலக்காட்டு கணவாய் வழியாகவும் மைசூர் வழியாகவும் நுழைகிறது, கர்நாடகா வழியாகவும் நுழையுது. இதனால தான் மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் போய் இந்த வெப்ப நீராவி குளிர்விக்கப்படுகிறது. இதை தடுத்து வைத்துக்கொண்டு 7ஆம் தேதி, 8ஆம் தேதி தமிழ்நாட்டின் தரையேற்றும். 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11ஆம் தேதி. 8ஆம் தேதி டெல்டா, வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், அனைத்து மாவட்டங்களுமே 8ஆம் தேதி. கடலோரம் மட்டும் இல்லாமல் இருந்து கடலோரமும் பெய்யும். 9ஆம் தேதியும் கடலோரமும் உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் வடகடலோரமும் உண்டு. 10ஆம் தேதியும் வடகடலோரம் உண்டு, டெல்டா உண்டு. 11ஆம் தேதி வடகடலோரம் மற்றும் ஆந்திர பகுதிக்கு மட்டுமே இருக்கும், டெல்டாவிற்கு இருக்கும், மதியத்துடன் நிறைவடைஞ்சிரும் 11ஆம் தேதி. 11ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். ஏன்னா காற்று மேற்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வரும். அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை இருக்கும். நல்லா புரிஞ்சுக்க. நிகழ்வு வந்தால் சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும். அரபிக்கடல் காற்று தமிழ்நாட்டுக்கு வரும்போது மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று உள் மாவட்டங்களில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு ஏற்படுத்தும், கொஞ்சம் தீவிரப்படுத்தும். ஆகவே கண்டிப்பாக 8, 9, 10, 11ஆம் தேதி நல்ல மழை இருக்குது. 11ஆம் தேதி பல்வேறு நிகழ்வுகள் ஏதாவது இருந்தால் அச்சப்பட வேண்டாம். மாலையில் மழை இருக்காது 11ஆம் தேதி. அடுத்த நிகழ்வு 12ஆம் தேதி. அது எப்படி கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி மேற்கு திசையிலிருந்து காற்று வரும் வங்கக்கடலுக்கு. ஒடிசா, ஆந்திர பிரதேசம் நோக்கி பயணிக்கக்கூடிய தமிழ்நாடு கரை தொட்டதுக்கு அப்புறம் தான் போகும். நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? நேராக போகாது, தமிழ்நாட்டுக்கு வரும். வந்தால் தமிழ்நாட்டுக்கு வந்து மழை தந்து விட்டுத்தான் போகும். எங்கே போனாலும் தமிழ்நாட்டுக்கு மழை உண்டு என்று சொல்லியிருந்தோம். ஆக வந்து மழை தந்து விட்டுத்தான் போகும். 8, 9, 10, 11ஆம் தேதி நிகழ்வு. 11ஆம் தேதி தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழ்நாட்டுக்கு இருக்கும். டெல்டாவிற்கு 3 நாள் 8, 9, 10 இருக்கும். 11ஆம் தேதி வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா என்ற மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கிறோம்.
12ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையில், மேற்கு தொடர்ச்சி மலையில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் நிகழ்வு வங்கக்கடலில் இருந்து கொண்டு மேற்கு காற்றை ஈர்த்து மழை, வங்கக்கடலிருந்து இருந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வு காற்றை அனுப்பி மேற்கே குவித்து மழை, எல்லாமே மழை இருந்துகிட்டே இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். வாரம் ஒரு மழையாவது ஒரு இடத்துல பெஞ்சிடும். ஆனால் பக்கத்து அருகருகே அருகருகே மழை இருந்து கொண்டே இருக்கும். மீண்டும் ஒரு முறை 8, 9, 10 தேதிகளில் டெல்டா உட்பட வடகடலோரம் உட்பட தென்கடலோரம் உட்பட இதுவரைக்கும் பெய்யாத இடங்களுக்கும் 8, 9, 10 தேதிகளில் மழை பொழியும். இன்றைக்கும் நாளைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை இருக்கிறது. இடி மழையாக நள்ளிரவு அதிகாலை வரை, டெல்டாவிற்கு கூட நாளை அதிகாலை மழை தெரிகிறது. 7ஆம் தேதி ஒரு நாள் இடைவெளி என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். கேரளாவில் மட்டும் 7ஆம் தேதி இருக்கும். 8, 9, 10 மழை பரவலாகும். அது தாழ்வு நிலை மழை, தாழ்வு காற்று சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு நிலை தமிழ்நாடு கரை நெருங்கி மழை தரப்போகிறது என்பதை புரிந்து அறிந்து திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.